ஊசி முனையில் தவம் செய்த பார்வதி தேவி திருவண்ணாமலை அண்ணாமலையார் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் பிரம்மாண்ட கோவில். பூ உத்தரவின் மூலம் நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் அற்புத ஆலயம். சிவபெருமான் மன்னார் சாமியாக உருவ கோலத்தில் காட்சியளிக்கும் அழகிய கோவில் ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயம். திருவண்ணாமலை மலை அடிவாரத்தில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள இந்த கோவிலின் சிறப்பை பற்றி பார்ப்போம்.
ஆ.
இதுதான் சாமியே மலை தீபம் ஏற்றுறதுன்னு கேட்பாங்க. அம்மா இது ஒரு குன்று, இதுக்கு மேலே இன்னும் ஒன்று, அதுக்கு மேலே தாம்மா உச்சி அப்படின்னுவான்.
ஆ. ஆ. பூ உத்தரவு சொல்றீங்களே, பூ உத்தரவு பூ உத்தரவுங்களே, அது எப்படி சாமி?
பூ ஊட்டினா அலரி பூ உதிரிய தோல் சிரசில் அங்கே வச்சுருவோம், இந்த பக்கம் வச்சுருவோம்.
ஆ.
வச்சுட்டு நீங்கள் குறைகள் சொன்னீங்கன்னா, அம்மா எனக்கு வந்து இந்த பொண்ணு நேமிச்சிருவோம், எனக்கு திருமாங்கல்யம் அந்த பொண்ணை கட்டலாமா, எங்கள் குடும்பம் நல்லா இருக்குமா, வாழ்க்கை இது பண்ண சரியாக இருக்குமா, நீ சொன்னீங்கன்னா நாங்கள் செய்கிறோம், இல்லைன்னா விட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கம் பூ வச்சுட்டு வர்ணிப்போம். பாட்டு வர்ணிக்கும் போது அந்த அம்மா வலது புறம் கொடுத்தா நல்லது, இடது புறம் கொடுத்தா வானான்னு அர்த்தம். எவ்வளோ பேர் அது மாதிரி சொல்லி வானான்னு போய்க்கிறாங்க. உன்னை கோரித்த அம்மா மக்களுக்கே பச்சையம்மா நீ ஒரு குறையும் வைக்க வேண்டாம், உன்னை வர்ணித்த மக்களுக்கே பச்சையம்மா நீ மனக்குறையும் வைக்க வேண்டாம்.
அழகா மலையை ஒட்டி இருக்கிற கோவிலுங்க. சூப்பராக இருக்கும் கோவில், ரொம்ப ஸ்பெஷல். இங்கே நிறைய பேருக்கு குலதெய்வம் இந்த பச்சையம்மன் கோவில். திருவண்ணாமலையில் நிறைய பேருக்கு முக்கியமான விஐபிங்களுக்கெல்லாம் குலதெய்வம் இந்த பச்சையம்மன் கோவில் தான்.
ஓம் நமச்சிவாயா வாழ்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை அடிவாரத்தில் அருள்மிகும் பச்சையம்மன் மன்னார் சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் பதினாறாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. இது இந்த பச்சையம்மன் குலதெய்வமாக பக்தர் கோடி மக்கள் வந்து பூஜை செய்து பொங்கலிட்டு சிகை நீக்கி காது குத்து ஆடு பலி கொடுத்து அம்பாளை வழிபாடு செய்கிறார்கள். மற்றும் இல்லாமல் கிரிவல பாத கிரிவலம் வர பக்தர்களும் இந்த அம்மனை வந்து தரிசித்து செல்கிறார்கள். இது வந்து நல்லா அம்பாள் வந்து தவம் இருக்கிறாங்க. பச்சை அம்மனாக அவதாரம் எடுத்து சிவனை அடையிறதுக்காக தவம் இருக்கிறாங்க. சப்த ரிஷிகள், சப்த முனிவர்கள், சப்த கன்னியர்கள், கௌதம மகரிஷி அம்பாளுக்கு உபதேசம் பண்ணுறார். அம்பாள் கௌதம மகரிஷி என்ன சொல்கிறாரோ அதை சொல்படி அம்பாள் தவம் இருக்கிறாங்க. ஏழு முனீஸ்வரர் காவல் புரிகிறாங்க. ஆடி மாதம் பிரதி ஏழு வாரம் பச்சையம்மனுக்கு பொங்கலிட்டு பூஜை செய்து அம்மன் வீதி உலா வருது. அண்ணா இங்கேருந்து புறப்பட்டு அண்ணாமலையார் மாட வீதியை சுற்றி மறுபடியும் இங்கே வந்து சன்னதியில் வந்து சேரும்.
இந்த கோவில் எவ்வளோ பழமையான கோவில். இந்த கோவிலில் என்னென்ன ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு உங்களுக்கு தெரிஞ்சு?
அம்பாளுக்கு வந்து இந்த கோவிலில் வந்து பூஜை செய்து பொங்கல் வச்சு கல்யாணம், திருக்கல்யாணம் பண்ணவங்க பூ உத்தரவு கேட்பாங்க.
ம்.
நிலம் வாங்க, கிணறு வெட்ட, கேஸு அது நிறைவேற எல்லாத்துக்கும் அம்மாவை வந்து பூ வச்சு உத்தரவு கேட்பாங்க. அம்மா சொல்படி கரெக்டாக எதுவுமே குறையில்லாமல் நடக்குது. மக்களுக்கு நடந்திருக்கு.
நிறைய பேருக்கு நடந்திருக்குங்களா? எல்லாருக்கும் எல்லாரும் நிறைய பேருக்கு நல்ல
நிறைய பேர் வருவாங்க. திருமாங்கல்யம் கல்யாணம் சொல்கிறதுக்கு உத்தரவு கேட்டது செய்வாங்க.
ம் நிறைய பேர் நிறைய வேண்டுதல்கள் நிறைய பேர் இருக்குது.
கிணறு வெட்ட, தண்ணி ஜலம் கிடைக்க உத்தரவு நிறைய பக்தர்கள் வந்து கேட்டுன்னு போய் செய்திருக்கிறாங்க.
ம்
நான் நிறைவேற்றி இருக்குது. என்கிட்ட வந்து மறுபடியும் சாமி நீங்கள் சொன்ன மாதிரி நிறைவேறி இருக்குது, எங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து பூஜை பண்ணுவாங்க.
ம் சரி.
அந்த பாக்கியத்துக்கு அம்பாள் மடியில் எலுமிச்சை மழம் வச்சு வர்ணித்து அதை புத்திரதானம் கொடுக்கணும்மா பச்சையம்மான்னு அவங்க அவங்களுக்கு கொடுப்பேன். அவங்க அதை மெரு வெறும் பழத்தை மென்று சாப்பிட்டு அதில் புத்திரதானம் குழந்தை உண்டாகி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, குழந்தையோட வந்திருக்காங்களா?
நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்ச குழந்தை பிறந்து குழந்தையோடு எடுத்தாந்து மடியில் வச்சு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
நல்ல சரி சரி. ம் ஏழு முனீஸ்வரர்கள் வந்து முன்னாடி அழகாக இருக்குது. திருவண்ணாமலை மலை அடிவாரத்தில் அழகாக ஏழு முனீஸ்வரர்கள் சிலை வந்து அழகாக இருக்குது.
ஆமாம், அந்த ஏழு. ஆமாம்,
இன்னும் நிறைய அற்புதமான கோவில் உள்ள இன்னும் கருவறையில் போனால் ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. ஏன்னா உள்ள அத்தனை கௌதம மகரிஷி சிலை, ஒரு மன்னர் சாமி, மன்னார் சாமி, பச்சையம்மன் மன்னார் சாமி அவருடைய சிலை, பச்சையம்மனுடைய மூலவர், அது போல் உற்சவருடைய சிலை நிறைய உள்ள வந்து இன்னும் சிலைகளாக, அதாவது நிறைய கோவிலில் பார்த்துருப்போம்.
மன்னார் சுவாமி
கோ ம்
உள்ளன்னா அது எப்படின்னா, அம்பாள் வந்து தவம் இருக்கிறாங்க.
ம்
தவம் இருக்கும்போது தேவர்கள், ரிஷிகள், சப்த கன்னியர்கள், சப்த முனிவர்கள் எல்லாரும் அம்மாவை வந்து புடை சூழ்ந்து கௌதம மகரிஷி என்ன உபதேசம் பண்ணுறாரோ அதைப்படி அந்த அம்மா தவம் இருக்கிறாங்க.
ம் ம் ம். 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 கௌதம மகரிஷி வந்து கௌதம கௌதம மகரிஷியுடைய உபதேசத்துக்கு இணங்க அந்த அம்மா வந்து தவம் இருக்கிறாங்க.
சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறாரு, அந்த அம்மா தவம் இருக்கிறாங்க.
என்ன?
கோயிலுடைய அதிகம் திருவண்ணாமலையில் எந்த கோயில்லையுமே இது மாதிரி இருக்காது.
ஆ.
இந்த கோயிலில் மூலஸ்தானம் வந்து நல்லா அகன்ற இருக்கும்.
ம்.
தேவர்கள்லாம் சுற்றி இருக்கிற மாதிரி அந்த காலத்தில் மண்டபம் மண்டபம் மாதிரி அமைச்சு அந்த மண்டபத்தில் அம்பாள் உட்காந்து நடுவில் மீதி எல்லா தேவர்கள்லாம் எல்லா ரிஷிகளாம் முனிவர்கள்லாம் இருந்து அம்பாளுக்கு தபசு நிறைவேற ஏழு முனீஸ்வரர் காவல் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆமாம். ம். ம்.
அது வந்து அம்மா தவம் இருக்கிறாங்க.
அம்மா வந்து இங்கே திருவண்ணாமலை
அது வந்து ஒரு ரமணர் பகவான் வந்து இங்கே வந்து குளக்கரையில் வந்து ஆமாம் இங்கே வந்து அது அது வந்து அந்த பிளக்குன்னு ஒரு நோய் வந்து தான், பிளேக் நோய் அந்த வந்திருக்கும்போது அவர் வந்து இங்கே ஆறு மாதம் அந்த குளக்கரையில் தங்கி இங்கே தவம் இருந்தார்.
ரமண பகவான். ஆ. ரமண பகவான் இங்கே வந்தாருங்களா? எப்போ, எந்த எந்த ஆண்டு, எந்த நூற்றாண்டு? பிளேக் நோய். ஆமாம், பிளேக் நோயின்னு ஒன்று வந்தது. ஆமாம். ஓ, பிளேக் நோய் வரும்போது ரமண பகவான் வந்து இங்கே ஆறு மாதம் இங்கேயே தங்கி தவம் இருந்தார்.
ஆமாம், ரமண பகவான் இங்கே வந்து தங்கியிருந்தார்.
ஓ, பூ உத்தரவு சொல்கிறீங்களே, பூ உத்தரவு பூ உத்தரவுங்களே, அது எப்படி சாமி?
பூ ஊற்றினா அலரி பூ உதிரிய தோல் ப சரத்தில் அங்கே வச்சுருவோம், இந்த பக்கம் வச்சுருவோம்.
ஆ.
வச்சுட்டு நீங்கள் குறைகள் சொன்னீங்கன்னா, அம்மா எனக்கு வந்து இந்த பொண்ணு நேமிச்சிருவோம், எனக்கு திருமாங்கல்யம் அந்த பொண்ணை கட்டலாமா, எங்கள் குடும்பம் நல்லா இருக்குமா, வாழ்க்கை இது பண்ண சரியாக இருக்குமா, நீ சொன்னீங்கன்னா நாங்கள் செய்கிறோம், இல்லைன்னா விட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கம் பூ வச்சுட்டு வர்ணிப்போம். பாட்டு வர்ணிக்கும் போது அந்த அம்மா வலது புறம் கொடுத்தா நல்லது, இடது புறம் கொடுத்தா வானான்னு அர்த்தம். எவ்வளோ பேர் அது மாதிரி சொல்லி வானான்னு போய்க்கிறாங்க.
ஓ, இங்கே பூ வந்து வரலன்னா வேணாம், அந்த சம்மந்தத்தை இது பண்ணிக்க மாட்டாங்க, விட்டுரு, அந்த விஷயத்தை எடுத்துக்கவே மாட்டாங்க.
ஆமாம், விட்டுடுவாங்க. அதை விட்டு பேச்சே எடுக்க மாட்டாங்க.
ஆனால் வலதுபுறம் வலதுபுறம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நடக்கும்ன்ற நம்பிக்கையில் போவாங்க.
அது எவ்வளோ பெரிய இது கண்டிப்பாக நடக்கும்.
நடந்து இருக்கு.
வாகனம் வாங்க, வீடு கட்ட, நிலம் வாங்க, போர் நிலம் கிணறு வெட்ட, கல்யாணத்துக்கு, அந்த கோர்ட்டு வழக்கு கேஸுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துருக்கோம்.
ம்.
எல்லாத்துக்கும் சொல்லுவோம்.
ஆனால் மூலஸ்தானத்து உள் அங்கே மூலஸ்தானத்து உள்ளதான் இது நடக்கும்.
நாங்கள் நாங்கள் எதுவும் சொல் மூலஸ்தானத்து உள்ள தான் அம்பாளோட சன்னதியில் தான் ரெண்டு பக்கமும் பூ வச்சுட்டு வர்ணிப்போம்.
ம். அந்த வர்ணனையை கொஞ்சம் பாடுங்களேன்.
வர்ணிக்கும் போது அதுவாக அது
அந்த வர்ணனை என்ன வர்ணிப்பீங்க அது மட்டும் சொல்ல. ஏன்னா மூலஸ்தானம் தான் எடுக்கக்கூடாதுன்ட்டீங்க. நீங்கள் என்ன வர்ணனை இது பண்ணுவீங்க அதை மட்டும் சொல்லுங்கள்.
அண்ணன்னா அம்மா துதி பாட பாடிட்டுமா?
ம். ம்.
அல்லல் ஓம் வல்வேனை ஓம் அன்னை வயற்றினில் பிறந்த தொல்லையது போம் போம் போகாத துயரமது போம். நல்ல குணபதியை மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் எங்கள் செல்வ கணபதியை கைதொழுதேன் கா. சுந்தரி சவுந்தரி நிரந்தரியே அம்மா, நீ ஜோதியா நின்ற உமையே. உன்ன சுக்கிர வாரம் தன்னில் இவர்கள் உனை கண்டே தரிசித்தவர்கள் இவங்க துன்பத்தை மாற்றி விடுவா. அப்படி ஆனந்த அம்மா வாழகியே எங்கள் அபிஷேக பத்தினிய இந்த ஈசான்ய அம்மா கரையில் வாழும் ஒரு ஏழ சிவன் தேவியம்மா. கோரித்த அம்மா மக்களுக்கு பச்சையம்மா நீ ஒரு குறையும் வைக்க வேண்டாம். உன்னை வர்ணித்த மக்களுக்கு பச்சையம்மா நீ மனக்குறையும் வைக்க வேண்டாம். இவர்கள் எல்லோரும் அம்மா குடும்பத்தோடு வந்தே உனக்கு அர்ச்சனைகள் செய்து வைப்பார். உன் கோவில் நல்ல அடுமையாச்சே. இவர்கள் கொண்டாடும் அம்மா பாலன் அம்மா உன் சன்னதி மைந்தனாச்சே. என் சங்கரிய காருமம்மா. இவர்கள் உன்ன கையேந்தி அம்மா வரங்கேட்கோ ஒரு கனக வரம் நீ கொடம்மா. இவர்கள் உண்ணமடியேந்தி பச்சியம்மா வரங்கேற்கோ. என் மாதாவே வரமளிக்க வேண்டும் அம்மா. அப்படி ஏமம்மெல்லாம் ஜாமம்மெல்லாம் பச்சியம்மா இவர்கள் எழுந்திருந்த வேலையெல்லாம் நீ கூட நல்லோ அம்மா குடியிரும்மா. நீ கூடாரம் போட்டிருந்தே நீ தட்டினல்லோ பட்சியம்மா எழுப்பியம்மா. இந்த மக்கள் தலமாட்டில் அம்மா குடியிரும்மா. அப்படி உன்னை போல் பெண்ணாச்சே எங்கள் உத்தமிய நீ காரும் அம்மா. கற்றிய அம்மா மாங்கல்யம் இந்த காமாட்சி போல் காத்திருந்தே. அப்படி எண்ணும் அம்மா சுகம் போலே பட்சியம்மா இவர்கள் குடும்பம் என்றும் போலம்மா. அந்த ஈஸ்வரி போல் இவர்கள் எல்லோரும் வாழ்ந்திருக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தி.
சூப்பர் சாமி, நல்லா அருமையாக இருந்தது. இப்படி பாடி தான் வந்து வரம் கேட்பீங்க, வரம் கேட்பீங்க.
வரங்க
இதுமாரி எந்த விஷயம் நான் பண்ணணும், இந்த விஷயம் நான் பண்ணால் நல்லா இருக்குமா, சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பாடி வந்து வரம் கேட்பீங்க.
எல்லா மக்களுக்கும் படி
இப்படி பாடி நீங்கள் வரம் கேட்கும் போது இடபாகத்தில் விழுந்தா வேணாம், வட வலபாகத்தில் விழுந்தா பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம்.
வேணாம், பண்ணலாம்.
அப் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அப்படி நடந்திருக்கிற நிறைய விஷயங்களுக்கு நிறைய
எல்லாத்துக்கும் நிறைய நடந்திருக்குது. பக்தர்கள் நிறைய வந்து சொல்லியிருக்கிறாங்க.
வந்திருக்கிறாங்க வந்து.
நிறைவேற்று சாமி உத்தரவு வாங்கி போனால் கரெக்டாக அதே மாதிரி எங்களுக்கு கொடுத்தாங்க ஆமாம் அப்படின்னு எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க.
ஆ சரிங்க சாமி, சரி சரி. இல்லை கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு இயற்கை சூழ்நிலையில் அமைஞ்ச கோவில் இது.
சொல்லிவிட்டு அம்மா அர்ச்சனை பண்ணி. ஆமாங்க,
ஒரு மலை ஓரத்தில் சுற்றிலும் காடு, சுற்றிலும் காட்டுக்கு
ஆமாம். சுற்றி நிறைய காடு. இப்போ தான் வீடுங்க. அந்த காலத்தெல்லாம் வீடு காடு தான்,
இப்போ தான் வீடு. ஆமாம், இப்பயும் வந்து அந்த ரோடு கொஞ்சம்.
ரோடே இருக்காது. அப்போ நடப்பாதை, நடந்து தான் வரணும்.
ஆமாம் ஆமாம். ஆ ம்
சுற்றி எல்லாம் சப்பாத்தி காடுங்க எல்லாமே. வண்டியெலாம் எதுவும் வர முடியாது, எல்லாமே அங்கே தான்.
ம்
இப்போ ஒரு சமீப காலமாக தான் வீடுங்கள்லாம் ஆயிடுச்சு.
ம்.
அதில் எப்போவுமே அம்பாள் வந்து தவம் இருக்கிறாங்கன்னா தவம் இருக்கும்போது எந்த இடையூறும் இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மலை அடிவாரம், ஆறு ஆற்று ஓரம், பச்சையம்மன் கோயிலெலாம் எப்பவுமே ஊர் உள்ள எங்கேயுமே இருக்காது.
அதனால தான் மலை அடி வாரத்தில் வந்து இருந்திருக்காங்க. ம். ம்.
எல்லாம் மலை அடிவாரம், காடு, இது மாதிரி இடத்துல தான் அந்த அம்பாள் தான் வந்து தவம் இருப்பாங்க. தவம் இருக்கும்போது அதை இடையூறு எதுவுமே வரக்கூடாது. அதுக்கு தான் தேவர்கள் ரிஷிகள்லாம் வந்து அம்பாளை சுற்றி எல்லாரும் இருக்கிறது. அதில் இந்த பச்சையம்மன் திருவண்ணாமலை பச்சையம்மன் கோயிலில் வந்து எந்த கோயில்லையுமே அது மாதிரி இருக்காது. இதில் வந்து ஐதீகமாக அந்த காலத்துலேருந்தே இருக்குது. நாங்களாக எதுவும் ஏற்படுத்தலை, முன்னோர்கள் காலத்துலேருந்தே எல்லாமே இருக்குது. இப்போ புதுப்பிச்சோம் எல்லாத்தையும், அவ்வளோதான். புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணோம்.
அம்மன் வந்து மலையோரத்தில், காட்டோரத்தில், நதியோரத்தில் அந்த மாதிரி தான் இருப்பாங்க பச்சையம்மன்.
ஆமாம், அந்த மாதிரி தான் இரு இருப்பாங்க. தவம் இருக்கிறாங்க. பார்வதி தேவி பச்சைமா அவதாரம் எடுத்து சிவபெருமான் எடுத்து தவம் இருக்கிறதுலாம் அவங்க எப்பவுமே ஒதுக்கு எல்லையில தான் இருப்பாங்க.
பச்சை அம்மன்னு சாமிக்கு எப்படி சாமி பேர் வந்தது?
ஊருக்கு
பச்சை அம்மன்.
பார்வதி தேவி பச்சை வாழையாக பந்தல் போட்டு பச்சை ஆடை உடுத்தி பச்சையம்மனாக வந்து பச்சை மேனியாக இருந்து அந்த அம்மா வந்து அப்படியே தியானம் பண்ணுறாங்க. தியானம் பண்ணி சிவனை வந்து அடைய அடையணுன்றதுக்காக தியானம் பண்ணுறாங்க.
நன்றி.
நன்றி.
உங்களுடைய நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. ஆ கண்டிப்பாக அடுத்த உங்ககிட்ட நிறைய இன்னும் உண்மையான பக்தர்கள், உண்மையாக மனசில் நிறைய சஞ்சலங்கள், நிறைய கஷ்டங்கள் இருக்கிற பக்தர்கள் கண்டிப்பாக அந்த பச்சையம்மன் கோவிலுக்கு தேடி வந்து அவங்களுடைய வேண்டுதலுக்கு உத்தரவு வாங்கிக்கிட்டோம்.
ஓம் சக்தி.
அவங்க என்ன பண்ண போகிறாங்களோ, என்ன பண்ணுறதுக்கு முன்னாடியோ கடவுள்கிட்ட உத்தரவு வாங்கி பண்ணுறதுன்றது வந்து இப்போ நம்ம எல்லாருமே சீட்டு குலுக்கி போடுவாங்க, வீட்டிலே ஒரு சாமி படத்துக்கு குலதெய்வம் கோயிலில் போய் போவாங்க வருவாங்க.
ஆமாம், இங்கே வந்து பூ உத்தரவு தான்.
ஸோ அந்த மாதிரி இது இது பூ உத்தரவு வந்து
ரெண்டு பக்கம் வர்ணிச்சிட்டோம்னா வச்சிட்டோம்னா அது நிறைய பேருக்கு இல்லை சொல்லிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு ஆராத்தி பண்ணும் பண்ணும்போது உழணும்.
ம் ம் நீங்கள் இந்த பாட்டு படிக்கிறதுக்குள்ளே விழுந்துடும். ம் சரி, ரெண்டு பக்கமே விழலைன்னா,
வைக்க விழலைன்னா இல்லை அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவோம்.
ஓ இப்போ இந்த இந்த வாரம் விழலைன்னா இல்லை நீங்கள் போயிட்டு அடுத்த வாரம் வாங்க, உங்கள் உத்தரவு எப்போ வருதோ உத்தரவு எப்போ வருதோ அப்போ வாங்க.
அடுத்த வாரம் வாங்க, அது மாதிரி ஒன்று. ஆமாம் ஆமாம்,
ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு உடனே கிடச்சிரும், ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கும்.
கிடைக்காது. சிலது ரெண்டு பக்கமாக கொடுக்காது.
அது ஏன் அப்படி இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க?
அதுக்கு ஏதோ குறை இருக்குன்னு நினச்சின்னு தான் ஆகும்.
ஓ, அதுக்கு எதனா நம்ம பரிகாரம் பண்ணி அந்த உத்தரவுக்கு எதனா பரி குறை இருக்குன்னா
அதுதான் அடுத்த ட்ரூப் வாங்க, அடுத்த மாதம் வாங்க, இல்லை அடுத்த வாரம் வாங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சார்.
அடுத்த ஓ உத்தரவு வர வரைக்கும் வாங்க அப்படின்னு.
ஆ, சில பேருக்கு வேணான்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
சில பேருக்கு ரெண்டு பக்கமே கொடுக்காது.
ம்.
நானும் ஒரு மணி நேரமாக வர்ணிப்போம்.
ம்.
இந்த பாட்டுங்கெல்லாம் இன்னும் பாட்டுக்குது ஒரே ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்.
சில பேருக்கு பத்து நிமிஷத்தில் கொடுத்துரும்.
ம்.
ம்.
அப்படியும் உண்டு.
அது எல்லாமே நம்ம எந்த அளவுக்கு க எந்த அளவுக்கு மனசார கடவுளை வேண்டிட்டு வரமோ, நம்பிக்கையோடு வரமோ, அந்த நம்பிக்கை பிரகாரம் நடக்கும் எல்லாமே.
இது அவங்க கொடுக்குறது தான் அவங்களுக்கு மனசில் என்ன இருக்குது. ஆமாம் ஆமாம்.
நம்பிக்கை இருந்தால் எல்லாமே கட கடவுள் கடவுள் இந்த கடவுள் கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி உத்தரவு கொடுப்பாரு. அந்த வேண்டுதலும் நம்பிக்கையும் இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும்.
ஆ
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி.
ரைட்டு.
உங்கள் பேருங்க சாமி?
பச்சையப்பன்
பச்சையப்பன். சரி சரி, ரொம்ப சந்தோஷம் சாமி. நீங்கள் பூசாரியாக இருக்கீங்களா?
பூசாரியா
எவ்வளோ நாளாக இருக்கீங்க சாமி?
பதினஞ்சு வயசுலேருந்துக்கிறேன்.
பதினஞ்சு வயசுலேருந்து இந்த கோவில்.
இன்றைக்கி அறுபத்தஞ்சி எனக்கு, அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு பதினஞ்சு வயசு.
இன்றைக்கி அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறீங்க இந்த கோவிலில் வந்து. ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக பூஜை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
நீங்கள் அப்போ கல் மண்டபமாக பார்த்துருப்பீங்க.
ஆமாம், மண்டபம் இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது, இந்த மண்டபம்லாம் கிடையாது.
ஆமாம், கல் மண்டபமாக. ஆமாம். ம் ம்
உள்ளே இருக்கிறது பாரு, அதுதான் அந்த கல் மண்டபம் மட்டும்தான். இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இப்போ சமீபத்தில் கட்டினது.
ம் ம் ம். சரி சரி சரி
உள்ளே இருக்கிறது பூரா அது முன்னோர்கள் கட்டினது.
சரி சாமி, சரி சாமி. இப்போ அந்த மேலே இருக்கிறது வந்து மேலே இருக்கிறது வந்து வரலாறு.
இப்போ ஆமாம், அதாவது வந்து அருணாசல புராணம், அந்த சிவன் சக்தி பார்வதி அவதாரம் அவ்வளோ ஃபுல்லாக கடைசியில் அதில் போய் முடியும்.
அது இப்போ ஓ ஓ ஓகே ஓகே, அங்கே போய் முடியும்.
ஆமாம்,
சரிங்க சாமி, சரிங்க சாமி. மலை இப்போ இந்த மலை வந்து நிறைய பேருக்கு மலையடிவாரம் மலையடிவாரம்னா நிறைய பேருக்கு இது தெரியாது.
எல்லா இதுக்குமே அதிலே இருக்கு.
எப்படிடா இது இது மலையடிவாரம்னு தூரமாக வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த சைடில் ஒரு குன்று மாதிரி இருக்கும். அந்த குன்று கீழே தான் அந்த கோவில் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம்,
இந்த அந்த குன்று இருக்கு பாருங்க, அந்த குன்று கல் மலை நம்ம தூரமாக வந்து பார்க்கும்போது மலையில் சைடில் ஒரு குன்று இருக்கும்ல, அந்த குன்றுக்கு கீழேயே அந்த கோவில்ன்றது தெரியல நிறைய பேருக்கு.
அதான் அந்த குன்றுக்கு மேலே பக்தர்கள் வந்து இதுதான் சாமியே மலை தீபம் ஏற்றுறதுன்னு கேட்பாங்க.
ஆ
அம்மா இது ஒரு குன்று, இதுக்கு மேலே இன்னும் ஒன்று, அதுக்கு மேலே தாம்மா உச்சி அப்படின்னுவான்.
ஆ ஆ
மூணு ஸ்டெப்பு. இப்போ இங்கே இருக்கிறது ஒரு ஸ்டெப்பு, இதுக்கு மேலே அந்தாண்ட பக்கம் ஒரு ஸ்டெப்பு இதே மாதிரி இருக்குது, அதுக்கு மேலே தான் உச்சி தீபம் ஏற்றுறது.
ம் ம் சரி
மூணு ஸ்டெப்பு, அதாவது மூணு அடுக்கு, அந்த மூணு முகம் அப்படியே தெரியும்.
சரி சரி சாமி, சரி
நீ எந்த பக்கம் போய் பார்த்தாலும் அந்த மலையினுடைய தோற்றம் அந்த மூணு தோற்றமாக தெரியும்.
சரி சரிங்க சாமி, சரிங்க சாமி. ரொம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
சரி ஐயா, ரைட்.
உங்களுடைய நேரத்தை வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, வாழ்க வளமுடன், தீர்க்காயுசா இருக்கணும்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி.
எல்லாரும் நல்லா இருக்கணும். நமச்சிவாய. வாங்க வாங்க சார், வாங்க.
ஆ ரைட்.